இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதுல என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவுல இந்த வெற்றியை நாம மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
இந்த தொகு- தொகுதி மறு- தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
அது அதை பத்தி பேசல. இப்ப கொ- கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இன்னும் தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கான அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளவு அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால இப்ப நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை அதை பத்தி நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.
Okay okay okay
ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதலளிக்காமல் இருப்பதற்கு எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்தது. அதனை கொண்டாடும் விதமாக அந்த வழக்கின் காரணமாக இந்த தீர்வு கிடைத்ததனால் அதனை கொண்டாடுவதற்காக தற்போது முதலமைச்சரை சந்தித்தேன் என்று மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் Kamal Haasan தெரிவித்தார். அந்த பேட்டியை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
நன்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்ப நன்றி சொல்ல வருவோம். இப்ப வந்தது வந்து நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு அஹ், நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதுல என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவுல இந்த வெற்றியை நாம மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
இந்த தொகு- தொகுதி மறு- தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
அது அதை பத்தி பேசல. இப்ப கொ- கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இன்னும் தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கான அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளவு அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால இப்ப நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை அதை பத்தி நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது குறித்து கருத்து கேட்டதற்கு அது குறித்து ஊடகங்கள் நிறைய பேச வேண்டும் என்ற கருத்தையும் Kamal Haasan தெரிவித்ததை பார்த்தோம்.
இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதுல என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவுல இந்த வெற்றியை நாம மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
இந்த தொகு- தொகுதி மறு- தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
அது அதை பத்தி பேசல. இப்ப கொ- கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இன்னும்
இருக்கு அதுக்கான
தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளவு அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால இப்ப நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை அதை பத்தி நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.
Okay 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 free free.
ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதலளிக்காமல் இருப்பதற்கு எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்தது. அதனை கொண்டாடும் விதமாக அந்த வழக்கின் காரணமாக இந்த தீர்வு கிடைத்ததனால் அதனை கொண்டாடுவதற்காக தற்போது முதலமைச்சரை சந்தித்தேன் என்று மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் Kamal Haasan தெரிவித்தார். அந்த பேட்டியை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
நன்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அது பார்ட்டியில முடிவு பண்ணி யாருன்னு முடிவானதான் அப்ப நன்றி சொல்ல வருவோம். இப்ப வந்தது வந்து நன்றி சொல்லல, கொண்டாட வந்திருக்கோம். இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக என்று சொல்வதை விட இந்தியாவுக்கே சாதகமான ஒரு தீர்ப்பை இவங்க போட்ட கேஸ்னால வந்திருக்குங்கிறதுனால கொண்டாடப்பட வேண்டியவர்கள் இவர்கள். அதனால அந்த கொண்டாட்டத்துக்காக தான் நான் வந்தேன். அதுல என்ன உதவி பண்ணணும்னாலும் தேசிய அளவுல இந்த வெற்றியை நாம மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும்படி கொண்டாட வேண்டும் என்பதை அவர்கிட்ட
தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கான நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர் முன்னெடுத்துட்டு வராரு. அது தொடர்பா ஏதாவது பேசுனீங்களா?
அது அதை பத்தி பேசல. இப்ப கொண்டாடுறதுக்காக தான் வந்தேன் நான்.
இந்த தேர்தலுக்கு தேர்தலுக்கு ஓராண்டு தான் இருக்கு.
இருக்கு அதுக்கான அதுதான் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவ்வளவு அவசரப்பட வேண்டியதில்லை. அதனால இப்ப நடந்த நல்ல சந்தோஷமான விஷயங்களை அதை பத்தி நீங்க பேசுங்க, நிறைய பேசுங்க. நன்றி.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது குறித்து கருத்து கேட்டதற்கு அது குறித்து ஊடகங்கள் நிறைய பேச வேண்டும் என்ற கருத்தையும் Kamal Haasan தெரிவித்ததை பார்த்தோம்.